நைட்டு தூங்கலான்னு படுக்கும்போது கரெக்டாக அந்த டைமில் பாஸ்டில் நடந்த விஷயம்லாம் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுதா? எப்படியாவது அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு தூங்கலான்னு நினச்சா உங்களுக்குள்ள இருக்க ஒருத்தன் இப்படியே போனா ஃப்யூச்சரில் என்னதான் பண்ண போற அப்படின்னு உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டு தூங்க விடாம பண்றானா? இப்படியெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பதட்டமாகி தூங்க முடியாம கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்களுக்கு இப்ப நான் சொல்ல போறது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது என்னன்னா தூக்க தியானம். தூக்க தியானத்தை பண்றது மூலமா ரொம்ப நாளா தூங்க முடியாம கஷ்டப்படுற நீங்க இதுக்கப்புறம் படுத்த கொஞ்ச நேரத்திலேயே தூங்கிடுவீங்க. தூக்க தியானம்னா என்ன, அதை எப்படி பண்றதுன்னு இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்ப்போம். நான் உங்கள் மிஸ்டர் உத்தமன், இது உங்க Brain Fortify. நைட்டெல்லாம் தூங்க முடியாம கஷ்டப்படுறது எவ்வளோ கொடுமையான விஷயம்னு சொல்லவே தேவையில்லை. இந்த பிரச்சனை நம்மளை மனசளவுல சோர்வாக்கிரும். தூக்கம் இல்லாம பாதிக்கப்பட்ட ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, அவர் தன்னோட வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னே மறந்துட்டன்னோ, தூக்கம் இல்லைன்னு இந்த பிரச்சனையை மட்டுமே யோசிச்சு இப்ப இதுதான் பெரிய பிரச்சனையாவே இருக்குன்னு சொல்றாரு. இந்த அளவுக்கு ஒரு விரக்திய தூக்கமின்மை கொண்டு வரும். தூக்கம் வராம இருக்கிறது ஒரு பிரச்சனைன்னே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை சாதாரணமா கடந்து போக நினைக்கிறாங்க. இந்த தூக்கமின்மை பிரச்சனைக்கான அறிகுறிகள் என்னன்னா, தூங்கலான்னு படுத்து ரொம்ப நேரம் ஆகியும் தூக்கம் வராம இருக்கிறது, நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது இடையில அடிக்கடி முழிப்பு வர்றது. சரி, இடையில முழிப்பு வந்தாலும் மறுபடியும் தூங்கலான்னு ட்ரை பண்ணா தூக்கம் வராம கஷ்டப்படுறது, அப்புறம் நாள் முழுக்க ஒரு மாதிரி தூக்க கலக்கமாவே இருக்கிறது. இதுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்தாலும் இது தூக்கமின்மை பிரச்சனை தான். மெடிக்கல் டேர்ம்ல இதை இன்சோமேனியான்னு சொல்லுவாங்க. ரீசன்ட் டைம்ல நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. ஸோ உங்களுக்கு மட்டும்தான் இப்படி இருக்குன்னு நினைச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிக்காதீங்க. இதை எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம தூங்கலான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிட்டு இருப்போம். அப்போதான் தூக்கம் நம்மளை விட்டு தூரமாக ஓடி போற மாதிரி இருக்கும். ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு காரணம் என்னன்னா, ஐயோ இன்னைக்கும் தூக்கம் வருமோ வராதோ அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு பயமும் பதட்டமும் உருவாகிறதுனால அந்த பயமே நம்மளை தூங்க விடாம தடுக்குது. இதுக்கு பேரு ஸ்லீப் பர்ஃபார்மன்ஸ் ஆன்சைட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது தூக்கத்தையே ஒரு டாஸ்க் மாதிரி பார்த்து அதுல ஃபெயில் ஆகிருவோமோன்னு பயப்படுறது. இது ஒரு சர்க்கிள் மாதிரி. பயம் தூக்கத்தை கெடுக்கும், தூக்கம் வராதனால பயம் அதிகமாகும். இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. நம்ம உடம்புக்குள்ள ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒன்று நம்மளை சண்டைக்கு ரெடி பண்ற மாதிரி, ஹார்ட் பீட் ஃபாஸ்ட்டாக அடிக்கும், மூச்சு வேகமாக வாங்கும், மூளை ஒரே அலர்ட்டாக இருக்கும். நம்ம தூங்கணும்னு ட்ரை பண்ணும்போது நமக்கு தெரியாமலே இந்த சிஸ்டமை ஆன் பண்ணிடுறோம். ஆனால் தூக்கத்துக்கு தேவையானது இதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதாவது உடம்பு அமைதியா ரிலாக்ஸ்டா எல்லாம் ஓகே தான்னு ரெஸ்ட் மோட்ல இருக்கணும். இந்த ரெண்டு சிஸ்டம்க்கும் நடுவில் நடக்கிற போராட்டம் தான் நம்ம தூக்கத்தை கெடுக்குது. அப்போ இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? தூக்கத்தோட சண்டை போடுறதை விட்டுட்டு நான் சொல்ல போறதை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா ரிசல்ட் இருக்கும். அது என்னன்னா மைண்ட்ஃபுல்னஸ். மைண்ட்ஃபுல்னஸ்னா என்ன? ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த நிமிஷத்துல என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறது. உங்க மனசுல ஆயிரம் எண்ணம் ஓடுதா? ஓடட்டும். உடம்புல ஒரு மாதிரி வலிக்குதா? வலிக்கட்டும். அதை சரி தப்புன்னு ஜட்ஜ் பண்ணாம, ஓ இந்த எண்ணம் தான் ஓடுதா அப்படின்னு கவனிக்கிறது தான் மைண்ட்ஃபுல்னஸ். இந்த மைண்ட்ஃபுல்னஸ்ல ஒரு முக்கியமான டெக்னிக் தான் பாடி ஸ்கேன் மெடிடேஷன். இது என்னன்னா நம்ம மனசு எங்கேயோ இருக்கும், ஆனா உடம்பு இங்கே இருக்கும். இந்த ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷனை திரும்ப கொண்டு வரதுக்கான வழி தான் இது. நம்ம உடம்புல என்னென்ன உணர்வுகள் இருக்குன்னு நாமளே ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்குற மாதிரி. இப்போ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மெடிடேஷனுங்கிறது மனசை காலி பண்றது இல்ல, மனசுல வர எண்ணங்களை வலுக்கட்டாயமா துரத்தி அடிக்கிறதும் இல்லை. அது வேற, மெடிடேஷனுங்கிறது வேற. எண்ணங்கள் வரதான் செய்யும். அதை சண்டை போட்டு நிறுத்தாம சரி நீ வான்னு அதோட போக்குலையே விட்டுறணும். அதை கட்டுப்படுத்துறன்னு அது கூட சண்டை போடக்கூடாது. இப்போ இந்த எண்ணங்களை அது போக்கில் விட்டுட்டா தூக்கம் வருமானு கேட்டிங்கன்னா எஸ், கண்டிப்பா வரும். இந்த சிம்பிள் டெக்னிக் எப்படி நம்ம உடம்பையே மாத்தி தூக்கத்துக்கு தயார்படுத்துதுன்னு சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, தியானம் பண்ணும்போது நம்ம மனசு திங்கிங் மோட்ல இருந்து அமைதியா ஓய்வெடுக்கிற மோடுக்கு ஸ்விட்ச் ஆகுது. இதை நீங்க கண்டினியூவா பண்ண பண்ண உங்க நரம்பு மண்டலத்துக்கு ஓ இப்படிதான் ரிலாக்ஸ் ஆகணுமான்னு ஞாபகம் வரும். அது தானாவே மன அழுத்தத்துல இருந்து ரிலாக்ஸ் மோடுக்கு மாற பழகிரும். இது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல மெலட்டோனின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. இதுதான் நம்ம தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுது. தியானம் பண்ணும்போது இந்த மெலட்டோனின் அதிகமாகுதுன்னு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நம்ம தூக்க பிரச்சனையை சரி செய்ய ரொம்ப உதவுது. இப்போ தூக்க தியானத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளை சுத்தி இருக்க சூழலை நமக்கு சாதகமா மாத்தணும். நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போரை ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அந்த போர்க்களத்தை நம்ம தயார் செய்யணும். அதாவது நான் போர்க்களம்னு சொல்றது நம்ம பெட்ரூமை தான். ஒரு நல்ல தூக்கத்துக்கு நல்ல பழக்க வழக்கம் தான் ஃபவுண்டேஷனே. உதாரணத்துக்கு நீங்க தினமும் ஒரே நேரத்துல தூங்கி ஒரே நேரத்துல எந்திரிச்சிங்கன்னா உங்க பாடியோட நேச்சுரல் கிளாக் செட் ஆயிடும். அதே மாதிரி உங்க ரூம் இருட்டாவும் தூங்குறதுக்கு ஏத்த டெம்பரேச்சர்லையும் இருந்தா உங்க மைண்ட் ஓகே இது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடம்தான்னு ஃபிக்ஸ் ஆயிடும். நமக்கே தெரியாம நம்ம பண்ற சில தவறால நம்ம தூக்கத்தை மொத்தமா கெடுத்துரும். குறிப்பா தூங்குறதுக்கு முன்னாடி மொபைலோ டிவியோ பார்க்கறது. அதிலிருந்து வர ப்ளூ லைட் நமக்கு தூக்கத்தை வர வைக்கிற மெலட்டோனின் ஹார்மோனை சுரக்க விடாம தடுத்து மூளையை ஏமாத்தி நம்மளை முழிச்சிருக்க வைக்கும். அதனால தூங்குறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடியே மொபைலை தூரமா வச்சிருங்க. இப்போ வெளியில இருக்க சூழலை சரி பண்ணிட்டோம், ஆனா உண்மையான பிரச்சனையே நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. அதை தியானம் பண்றது மூலமா சரி பண்ண போறோம். இப்போ தூக்க தியானம் பண்றதுக்கான ஒரு டெக்னிக்கை பார்ப்போம். பாடி ஸ்கேன் மெடிடேஷனை தான் பண்ண போறோம். இதை பண்ண நீங்க எங்கேயும் போக வேண்டாம், உங்க பெட்ல படுத்துக்கிட்டே பண்ணலாம். எந்த வெளிச்சமும் இல்லாம உங்க ரூம் இருட்டா இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ உங்க பெட்ல கை கால்களை நீட்டி கம்ஃபர்டபுளா படுத்துக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. இப்போ நல்லா மூச்சை இழுத்து மெதுவா வெளியே விடுங்க. இத ரெண்டு மூணு தடவை கண்டினியூவா பண்ணுங்க. இப்போ உங்க கவனத்தை வலது கால் கட்ட விரலுக்கு கொண்டு போங்க. அங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னு கவனிங்க. அப்புறம் மெதுவா உங்க கவனத்தை மற்ற விரல்களுக்கு கொண்டு வாங்க. அப்புறம் பாதத்துல முட்டிலன்னு படிப்படியா மேலே கொண்டு வாங்க. ஒவ்வொரு பார்ட்லையும் ஒரு நிமிஷமாவது நிறுத்தி அங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னு கவனிங்க. வேற எதையும் யோசிக்காம ஜஸ்ட் கவனிங்க. இப்படியே தலை உச்சி வரைக்கும் கொண்டு போங்க. அவ்வளோதான். இதை முடிக்கும்போது உங்க மைண்ட் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதை முடிக்கிறதுக்கு முன்னாடியே கூட தூங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி தியானத்தை டெய்லி நைட் ரொட்டீன்ல ஒரு பார்ட்டா வச்சுக்கோங்க. தினமும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல பத்து நிமிஷத்தை செலவிடுங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்துக்கு உதவியா இருக்கும். அடுத்த டெக்னிக் மூச்சை கவனிக்கிறது. இதுவும் சிம்பிளான டெக்னிக் தான். அதே மாதிரி கம்ஃபர்டபுளா படுத்துக்கோங்க. உங்க கவனம் முழுசையும் மூச்சு மேல வைங்க. மூச்சு உள்ள போறதையும் வெளியே வரதையும் கவனிங்க. இல்லைன்னா உங்க வயிறு மேலையும் கீழையும் போறத கவனிங்க. இத பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மனசு எங்கேயாவது போகும். அது ரொம்ப நார்மல். ச்சே, கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுதேன்னு உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. ரொம்ப பொறுமையா உங்க கவனத்தை திரும்பவும் மூச்சு மேல கொண்டு வாங்க. அவ்வளவுதான். இப்போ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, மைண்ட்ஃபுல்னஸ்ங்கிறது தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு தீர்வு. நம்ம மனசை ஒரு எதிரியா பார்த்து சண்டை போடுறதுக்கு பதிலா அது போக்குலயே போய் ஒரு நண்பனா மாத்த mindfulness சொல்லி கொடுக்குது. டாக்டர் யங் சொல்ற மாதிரி பாடி ஸ்கேன் மெடிடேஷன் பண்றதோட நோக்கம் உடம்புல இருக்க வலியையோ இறுக்கத்தையோ மாத்துறது கிடையாது. ஓ, நம்ம உடம்பு இப்படி தான் ஃபீல் பண்ணுதான்னு ஒரு விழிப்புணர்வு உருவாக்குறது தான். நீங்க தூங்கணும்னு டார்கெட்டை வச்சு இந்த மைண்ட்ஃபுல்னஸை பண்ணாதீங்க. சும்மா கவனிங்க, தூக்கம் அதோட பை ப்ராடக்டா தானா வரும். ஆனா சில நேரங்கள்ல தியானம் பண்ணும்போது மனசுக்குள்ள புதஞ்சு கிடக்கிற சில கஷ்டமான உணர்வுகளும் எண்ணங்களும் வெளியே வரலாம். உங்களுக்கு ஏற்கனவே அதிகப்படியான ஆன்சைட்டி ப்ராப்ளமோ இல்லை பெரிய அதிர்ச்சியான சம்பவம் ஏதாவது உங்க லைஃப்ல நடந்திருந்தாலோ இந்த டெக்னிக்கை ரொம்ப கவனமா பண்ணணும். முடிஞ்சா ஒரு நல்ல தெரபிஸ்டை கன்சிடர் பண்ணிட்டு அப்புறம் இதை பண்ணுங்க. தூக்க தியானம்னா என்ன, அதை எப்படி பண்றதுன்னு இந்த வீடியோல பார்த்தோம். இதை செய்யறதுக்கான guided meditation வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.